வணக்கம் அன்பர்களே. கானகத்திலே மூங்கில் மர உச்சியில் நின்று முத்தமிட்டு பூங்குயில் ரெண்டு அன்பை பரிமாறிக்கொள்கிறது. அவை சத்தமின்றி என்ன பேசியது என்று நீங்களே கேளுங்கள். மூங்கில் மர உச்சியில் நின்று முத்தமிடும் பூங்குயில் ரெண்டு முத்தமிட்டு என்ன பேசியது, சத்தமின்றி என்ன பேசியது? காதல் பாஷையில் கலந்து பேசியது, கல்யாண உறவிலே ஒன்றாக சேர்ந்தது. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. வனகத்து வெள்ளி நிலவே வையகத்தில் வந்ததருகே, கார்மேக கூந்தலுடைய கண்ணகியும் நீதான் அழகே. பூடைய சோலை தரு போல் மனம் வீசி கவர்ந்திழுத்தாய், பூங்குயிலின் சந்த குழல் போல் இசைப்பாடி மெல்ல அழைத்தாய். மனதிற்குள் மன்றம் அமைத்து மனம் வீசும் பெண்மை அழகை நின்னிடத்தில் வீச கண்டதால் நித்தம் நின்னை காதலிக்கிறேன். நின்னிடத்தில் வீச கண்டதால் நித்தம் நின்னை காதலிக்கிறேன். மூங்கில் மர உச்சியில் நின்று முத்தமிடும் பூங்குயில் ரெண்டு முத்தமிட்டு என்ன பேசியது, சத்தமின்றி என்ன பேசியது? காதல் பாஷையில் கலந்து பேசியது, கல்யாண உறவிலே ஒன்றாக சேர்ந்தது. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. காவியத்தின் தலைமகனே என் இணைய திருமகனே, நின் மார்பில் துயிலுறங்க என் மேனி ஏங்குதையா. என்றாலும் அவசரத்தை வென்றாக வேண்டுமென்று அந்நாளில் தமிழ் கவிகள் அர்த்தமுடன் சொல்லி வைத்தார். மேளதாள சந்தம் முழங்க மேன்மையினர் வாழ்த்து வழங்க, மன்னவனே மஞ்சள் தொடுத்து மங்கை இவள் மஞ்சம் புகுவாய். மன்னவனே மஞ்சள் தொடுத்து மங்கை இவள் மஞ்சம் புகுவாய். மூங்கில் மர உச்சியில் நின்று முத்தமிடும் பூங்குயில் ரெண்டு முத்தமிட்டு என்ன பேசியது, சத்தமின்றி என்ன பேசியது? காதல் பாஷையில் கலந்து பேசியது, கல்யாண உறவிலே ஒன்றாக சேர்ந்தது. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. ஆராரிரோ சொல்லித்தாளாட்டவா, உனக்காராதனை செய்து சீராட்டவா. நன்றி அன்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையில சங்கர்.